வாங்க பறிச்சுக்கலாம். ஆடா, இந்த காய் முத்தி போச்சு. இது முத்தி போச்சு. இளங்காயே பறிச்சுக்கலாம். இது வேணா இளங்காய்தா, இளங்காய். இது என்ன இளங்காய்தா, பறிச்சுக்கலாம். கழுவிக்கலாம். சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நான் சுரக்காயே அரிஞ்சு வச்சுட்டேன். தட்டு கொட்டுறேன், ஒரு டம்ளர் தட்டு கொட்டுறேன். நான் கொட்டுறேன். இலை வரியே வறுத்துக்கணும். போது, நல்லா செவந்துக்கிறது போது. எண்ணெய் ஒரு ஸ்பூனு இதை கொஞ்சமாக ஊற்றுறேன். இதான் வெங்காயம் போடுறேன். இதோ 5 மிளகாய். இதா உருவி வச்ச கருவேப்பிலை. இதா கொத்தமல்லி 2 ஸ்பூனு. இதா 5 மிளகு ஒரு சீரகம் ஒரு ஸ்பூனு. வறுபட்டு போச்சு, எடுத்துக்கலாம். ஒரு 10 வெந்தயம். தண்ணி ஒரு சொம்பு. உலை காஞ்சி போச்சு. நல்லா கொதிக்குது. நல்லா உலை காஞ்ச மறுபடியும் தட்டைக்கொட்டையே அப்படி அலாசி போட்டுக்கலாம். இப்படி சுத்தமாக அலாசி இப்படி தண்ணியில் போட்டு அலாசி எடுத்து போட்டுக்கலாம். மூடி வச்சுட்டேன். போய் மிளகா செலவு அரைச்சிக்கிட்டு வரேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சிக்கலாம். அம்மியில் கொட்டி அரைச்சிக்கலாம். சாந்து மஞ்சள் போச்சு, இதை வலிச்சு எடுத்துக்கலாம். இப்படி கல்லில் அரைச்சா இந்த மணமே வேற. எப்படி மணக்குதுன்னு பாரு. இந்த சாந்து பாரு, கம்ம கம்ம கம்மன்னு மணக்குது. வலிச்சு எடுத்துக்கலாம். வலிச்சிட்டேன். சாந்து கரைச்சி ஊத்துறா. அரிஞ்சு வச்சு சுரக்காய் கொட்டுறேன்.
நறுக்கி வச்ச தக்காளி பழம் கொட்டுறேன், 2 பழம். கொஞ்ச நேரம் வேகட்டுன்னு உப்பு போட வேணும். நான் மூடி வைக்கிறேன். அடுப்பு நல்லா அம்மியாக எரிய வேணும். பார்க்கலாம் வெந்து போச்சான்னு. வெந்துக்கிடுச்சு. இப்போ தான் உப்பு போடணும். உப்பு ஒரு கூணு, புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் சோடு நான் ஊற வைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஊறிட்டுன்னா அப்புறம் கரைச்சி ஊற்றணும். இறக்கி வைக்க பக்கமாக தாளிச்சு விடுறது தான் புளி. ஒரு 2 கூணு எண்ணெய், ஒரு கூணு கடுகு, அரை கப்பு வெங்காயம், பெருங்காயத்தூள் ஒரு கால் கூணு, கருப்புலாம் இருந்தாலே 2 கொத்து. இந்த காய் எடுத்து கட்டுறேன். இந்த கரைச்சி வச்ச புளி, புளி ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு வேகணும். புளி தண்ணி ஊற்றி புளி தண்ணி நல்லா சுண்டிக்கிடுச்சு. இந்த மாதிரி இறக்கலாம். தட்டைப்பயிறு சுரக்காய் கூட்டு ரெடி. வாங்க சாப்பிடலாம். தம்பி வா சாமி, சாப்பாடு வா. அக்காட்டா
சூப்பராக
சூப்பராக இருக்குதா? நானும் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. நம்ம குழந்தைய விரும்பி சாப்பிடும். இந்த வெயில் நேரத்தில் சுரக்காயை அடிக்கடி சேர்த்துக்கிங்க.